நான் கடவுள், அதனால் நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன் அப்படின்னு கடவுளால செய்ய முடியுமா? இது ஒரு கேள்வி. அப்படி ஒருபோதும் செய்ய முடியாது. சில விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உலகம் படைக்கப்பட்டது எதற்காக, ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. கடவுள் அவராகவே ஒரு முன் வந்து இதை படைத்தாரா? ஒரு கேள்வி. கடவுளா முன் வந்து படைத்தாரா? நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பிரகஸ்பதி, அதாவது தேவகுரு, ஒரு குரு தான் இது படைக்கிறதுக்கு காரணமா இருந்தார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது உண்மைதானா இல்லையா? இது ஒரு கேள்வி வருது. அப்போ பாருங்க, ஒருவர் ஒரு வேண்டுதல் செய்கிறார், இறைவனை பார்த்து ஒரு வேண்டுதல் செய்கிறார். இந்த வேண்டுதல் செய்கிறதுனால் அதை படைக்கிறார்கள். இப்போ நம்ம நமக்கு குரு இருக்கிறார், நமக்கு வழிகாட்டிகள் இருக்கிறார்கள். அவர்கள் இருப்பதற்கு அடையாளமே அவர் அப்படி வேண்டுனதனால். இன்றைக்கு ஆலயங்களில் வழிகாட்ட குருக்கள் இருக்கிறார்கள், பூஜை செய்ய ஒரு குருக்கள் இருக்கிறார்கள். அது ஏன்? அது அது இவர்கள் இப்படி செய்ததனால் தான் இவர்கள் இருக்கிறார்கள். இல்லை என்றால் யாருக்கும் இந்த வழிகாட்டியின் தேவை கிடையாது. இறைவன் தான் நினைத்தது போல் செய்வார், அப்படி வச்சுக்கலாம். ஆனா அப்படி செய்ய மாட்டார். இப்ப பாருங்க, தானியேல் என்ற ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார். தானியேல் என்ற ஒரு தீர்க்கதரிசி, அவர் ஒரு கன ஒரு தரிசனத்தில் பார்க்கிறார். நீண்ட ஆயுசுள்ளவர் வீற்றிருந்தார். அவருடைய தலை மேல் அவ்வளவு உறைந்த பனியை போல் இருக்கிறது, அரையின் கீழ் நெருப்பாக இருக்கிறது. அவர் ஒரு சிங்காசனத்தில் இருக்கிறார். அந்த சிங்காசனத்தில் சக்கரங்கள் இருக்கிறது. அது நெருகிற எரிகிற நெருப்பாக இருக்கிறது. அந்த எரிகிற நெருப்பிலிருந்து நெருப்பு ஆறுகள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நெருப்பு ஆறுகள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இது நீண்ட ஆயுசுள்ள கடவுள். அவருக்கு முன்பாக ஆயிரம் பதினாயிரம் பேர் நின்றார்கள். நியாய சங்கம் உட்கார்ந்தது. கோடானு கோடி பேர் அவர்களை சேவித்தார்கள். அப்படி கடவுளை பற்றி பார்க்கிறார். கடவுள் ஒரு தீர்மானம் எடுக்க வந்திருக்கார் இந்த இடத்துல. அதாவது வானத்தில் நான்கு காற்றுகள் வீசி அந்த நான்கு காற்றுகளும் நான்கு ஜீவன்களாக பூமியில் மிருகங்களாக வந்து ஆட்சி செய்கிறது. ஒன்று கரடியை போல இருந்தது, ஒன்று சிங்கத்தை போல இருந்தது, ஒன்று சிவிங்கியை போல இருந்தது. நான்காவது ஒரு மிருகம், இந்த மூன்றும் கலந்த கலவையாக ஒரு மிருகம் வந்து நான்கு மிருகம் வந்தது. இது கெடி உள்ளதா இருந்தது, மண் நிறைய தீமைகளை செய்கிறதாக இருந்தது. இந்த மிருகங்களின் ஆட்சியை அகற்றிவிட்டு மேகத்தின் மேல் ஒருவர் வருகிறார். அவருக்கு இந்த ஆட்சியை கொடுக்கிறார்கள். இந்த தீர்மானம் சங்கங்கள், நியாய சங்கம் கூடி உட்கார்ந்து புஸ்தகங்கள் திறக்கப்பட்டு அதில் எழுதப்பட்டவைகளின்படி இந்த தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார்கள் அந்த கூட்டத்தில் வைத்து. இது தானியேல் தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. சரி, தானியேல் தீர்க்கதரிசி ஒரு தரிசனத்தை கண்டால் நாம் நம்ப வேண்டுமோ? ஒரு கேள்வி. அந்த நாட்களில் நூற்றி இருபது தேசங்களுக்கு மேற்பட்ட தேசங்களை நெபுகாத்நேச்சார்ங்கிறவர் அரசாட்சி பண்ணுகிறார். அவர் ஒரு கனவு காண்கிறார். ஒரு கனவு கண்டு அவ்வளவு ஜோசியர்களை அழைக்கிறார், கல்தையர்களை அழைக்கிறார், குறி சொல்லுகிறவர்களை அழைக்கிறார், அங்குள்ள ஞானிகளை அழைக்கிறார், பூசாரிகளை அழைக்கிறார். கடவுள் பெயரால் மனிதர்களுக்கு போதனை செய்கிற எல்லா பேரையும் அழைத்து சொல்லுகிறார், நான் ஒரு கனவு கண்டேன், இந்த கனவையும் நீங்கள் எனக்கு சொல்லி, நான் கண்ட கனவையும் நீங்கள் எனக்கு சொல்லி, அதே வேளையில் அதன் அர்த்தத்தையும் நீங்கள் எனக்கு சொல்ல வேண்டும். அப்படி சொல்லவில்லை என்றால் என் ராஜ்யத்தில் இருக்கிற அனைவரும் கொல்லப்படுவீர்கள். கடவுள் பெயரால் தீர்க்க தரிசனமோ ஜோசியமோ குறி சொல்றதோ என்ன செய்தாலும் கடவுள் பெயரை சொல்லி செய்கிற எவர்கள் இருந்தாலும் அவர்களெல்லாம் வெட்டி கொல்லப்பட வேண்டும் என்கிற ஒரு தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்புக்கு நேரத்தில் தான் இந்த தானியேல் என்கிறவர் போய் சொல்லுகிறார், ஐயா கொஞ்சம் பொறும், இரண்டு நாள் அவகாசம் தாங்க, நான் கேட்டு சொல்கிறேன் என்று சொல்லி இறைவனை பார்த்து வேண்டுதல் செய்து அந்த வேண்டுதலில் இவர் கண்ட கனவை இதே தரிசனமாக அவருக்கு அவர் காட்டுகிறார். அந்த தரிசனத்தை காட்டி அதற்குள்ள விளக்கத்தையும் தானியேலுக்கு சொல்லுகிறார். இதை நேபுகாத் நேச்சாருக்கு அவர் சொல்லி உலகத்தில் இருக்கிற அத்தனை இறைவன் பெயரால் செய்யப்படுகிறவர்களையும் இந்த தானியேல் காப்பாற்றுகிறார். இது முதல் தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே காப்பாற்றப்பட்ட இவர் நீர் கண்ட கனவு இதுதான், அதன் விளக்கம் இதுதான் என்று அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நபருக்கு காட்டப்பட்ட கனவுதான் இது. கனவுன்னு ஒரு தரிசனம். அப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இதற்கும் இதற்கும் யார் இவைகளை சொன்னால் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று. இது முதல் நிலை. பாருங்க, இது முதல் நிலையில நியாய சங்கம் கூடி உட்கார்ந்துதான் இந்த முடிவை செய்கிறது, தன்னிச்சையாக செய்யவில்லை. இரண்டாவது, இதே போல் ஒரு காட்சி வெளிப்படுத்தின விசேஷம்ங்கிற ஒரு புஸ்தகத்தில் இடம்பெறுகிறது. அதாவது, நான் கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ள ஆனேன், வானங்கள் திறக்கப்பட்டது, அப்பொழுது ஒரு சிங்காசனத்தை கண்டேன், அதன் மேல் வீற்றிருந்தவர் பார்வைக்கு வச்சிரத்தை போலவும் பதுமராகத்தை போலவும் இருந்தார். அவரை சுற்றி ஒரு வானவில் இருந்தது, அது மரகதம் போல் தோன்றிற்று அப்படி சொல்லுகிறார். அவரை சுற்றி இருபத்தி நான்கு மூப்பர்கள் இருந்தார்கள், அவர்கள் தலையிலே கிரீடங்களை வைத்தார்கள். அவர்களிடத்திலிருந்து மின்னல்களும் இடிகளும் புறப்பட்டது. அங்கே ஏழு அக்னி தீபங்கள் எரிந்து கொண்டிருந்தன. நான்கு ஜீவன்கள் அதற்கு மத்தியிலே நிற்க கண்டேன். அவருக்கு முன்னே கண்ணாடி கடல் இருந்தது. அங்கே அக்கினி ஆறு ஓடுகிறது, இங்கே கண்ணாடி கடல் இருக்கிறது. இங்கேயும் அவர் தன்னிச்சையாக எதையும் செய்யவில்லை, எல்லாமே நியாய சங்கத்தின் முடிவில் தான் இங்கேயும் செயல் செய்யப்படுகிறது. மூன்றாவது பாருங்கள், சொர்க்கம் என்று இறங்கி வருகிறது வானத்திலிருந்து. அடுத்த புதிய வானமும் புதிய பூமியும் இறங்கி வருகிறது. அங்கே ஒரு சிங்காசனத்தில் அவர் வீற்றிருக்கிறார். அந்த சிங்காசனத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதி புறப்பட்டு போகிறது. அந்த நதியின் இரு கரைகளிலும் பனிரெண்டு விதமான ஜீவ விருட்சங்களை தருகிற ஜீவ விருட்சம் இருக்கிறது. இது மாதந்தோறும் புதிய கனிகளை தந்து கொண்டே இருக்கும். இந்த கனிகளோ இலைகளோ ஆரோக்கியமாகிறதற்கு ஏதுவானவைகள். இங்கே மரணம் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் மூன்று வித மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. முதலாவது அக்கினியாகவே நாம் உண்டானோம். இரண்டாவது கண்ணாடி கடல். தெரியுமா, ஒரு உயிர்களை ஆராய்ச்சி செய்வதற்காக எந்த விதமான நச்சுக்களோ கிருமிகளோ எதுவும் இல்லாமல் இருப்பதற்கு ஒரு அறையை சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி வரும்போது அது கண்ணாடிகளான இலைகள் தான் அந்த அறையை பதித்திருப்பார்கள். எந்த விதமான உயிர்களோ கிருமிகளோ உள்ள வராமல் இருப்பதற்கு அவ்வளவு சுத்தமான இடமாக இந்த இடம் இருக்கிறது. மூன்றாவது ஜீவ தண்ணீர் உள்ள நதி வருகிறது. ஒரே இறைவன், சிங்காசனங்கள் மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. எங்கேயுமே தன்னிச்சையாக செய்யவில்லை, எல்லோருடைய விருப்பத்தின்படி அல்ல, அது சித்தாந்தத்தின்படி. எப்படி என்றால், தேவாலயத்திற்குள்ளே நீங்கள் போகும்போது ஒரு நியாயப்பிரமாண பெட்டி இருக்கும், அதற்கு மேல் கேருபீன்கள் இருக்கும், ஒன்றை ஒன்று பார்த்து கொண்டிருக்கும். இந்த பெட்டிக்குள்ளே மோசேயின் கையிலே எழுதப்பட்ட கற்பலகைகள் இருக்கும், உணவுக்கு தேவதூதருடைய மன்னாவை கொடுத்த மன்னா இருக்கும். இவன் தான் என்னுடைய ஊழியக்காரன் என்று பட்டு போன கோல், அந்த கோல் பூத்து தளிர்த்து காய்த்திருந்தது. அந்த காய்ந்த கோலும் இருக்கும். அங்கே அற்புதங்கள் இருக்கிறது, உணவு இருக்கிறது, நியாய பிரமாணம் இருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் இறைவனும் செயல்படுவார் அப்படிங்கிறது நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எங்கேயுமே இறைவன் தன்னிச்சையாக செயல்படுகிறவர் அல்ல, அவர் நீதி நியாயங்களின்படி செயல்படுகிறவராக இருக்கிறார்.